அடுத்ததாக மாணவிகளே, அமைப்பினுடைய அமைப்பு வரைபடத்தின் குறைபாடுகள். இந்த அமைப்பு வரைபடத்தின் குறைபாடுகள் நான்கே ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சொல்லியிருக்கேன் முக்கியமான கொஸ்டின், அமைப்பு வரைபடம் என்றால் என்ன, வரைபடத்தின் நன்மை தீமைகள் யாவை. இந்த அமைப்பு வரைபடத்தினுடைய தீமைகள் ஃபஸ்ட்டில் விரைப்புத்தன்மைன்னு கொடுத்துருக்கோம். விரைப்புத்தன்மை அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து நமக்கு ஒரு திருப்திகரமான தன்மை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டேன்னு சொன்னால், இந்த வரைபடங்களை வந்து நம்ம என்ன செய்கிறோம், நல்ல ஒரு ஸ்கெட்சினால் அதனுடைய ஹெட்டிங் எழுதி ப்ராக்கெட்டில் என்னென்ன பண்ணி செய்கிறாங்கன்னு விரிவான விளக்கமானது எழுத்து மூலமாக என்ன செய்யப்பட்டிருக்கும்னா எழுதப்பட்டிருக்கும் அல்லது அச்சடிக்கப்பட்டிருக்கலாம். இப்போ எழுத்து மூலமாக எழுதப்பட்டிருக்கனால திடீர்னு நிறுவனத்தில் மாற்றுதல் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக அது நமக்கு என்ன செய்யாது, யூஸாக இருக்காது, நடைமுறையில் அதை உபயோகப்படுத்திக் கொள்ள முடியாது. இதுதான் விரைப்புத்தன்மைன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். நிறுவனத்தில் ஏதேனும் உடனடியாக மாற்றங்கள் செய்யப்படும் பொழுது மாற்றங்களை அந்த வரைபடத்தில் உடனடியாக நம்ம பிரதிபலிக்க முடியாது. காரணம், வரைபடங்கள் அமைப்பு வரைபடமானது எழுத்தால் எழுதப்பட்டு அல்லது தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மாற்றங்களை எளிதில் செய்து கொள்ள முடிவதில்லை, நெகிழ்வுத்தன்மை அற்றது அப்படின்னு சொல்கிறோம். எனவே இது விரைப்புத்தன்மை கொண்டது. அடுத்து செகண்ட் பாயிண்டில் பகுதி பார்வைன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அதாவது அந்த நிறுவனத்தினுடைய முழு பணிகளையும் விரிவாக விளக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் நான் சொல்கிறோம், இதில் ரெண்டு வித முறைசார் அமைப்பு அமைப்பு மற்றும் முறைசாரா அமைப்புன்னு சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த வரைபடம் ஒரு நிறுவனத்தினுடைய முறைசார் அமைப்புகளை மட்டும் காட்டக்கூடிய ஒன்று. அமைப்பு வரைபடத்தில் எந்த ஒரு நிறுவனமாக நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒவ்வொரு நிறுவனமும் முறை சார்ந்த அமைப்பு அப்படிங்கும்போது முறை சார்ந்த தொடர்புகளை மட்டும்தான் வரைபடத்தில் காட்டுவாங்க. முறைசாரா தொடர்புகளை அவங்க என்ன செய்யலாம் தெரியப்படுத்துவது இல்லை. இதனால் பாதி தான் நிறுவனத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும், ப மீதியை நம்ம என்ன செய்ய முடியும்னா தெரிந்து கொள்ள முடியாது. அதாவது முறைசாரா தவ தொடர்புகளை நம்மளால் அந்த வரைபடம் என்ன செய்யறதில்ல, பிரதிபலிப்பதில்லை. எனவே நாம் புரிந்து கொள்ள முடிவது இல்லை. பகுதி பார்வை விரைப்புத்தன்மைன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறோம், எழுத்து வடிவில் இருக்குது. நிறுவனத்தில் ஏதேனும் புதிய கருத்துக்களோ அல்லது புதிய அமைப்புகளோ மாற்றி அமைக்கப்படும் போது அதை எளிதில் நம்ம என்ன செய்ய முடியல, மாற்றிக்கொள்ள இயலவில்லை, விரைப்புத்தன்மை. அடுத்து செகண்ட் பாயிண்டில் பகுதி பார்வைங்க. பகுதி பார்வை என்பது அமைப்பு விளக்கப்படத்தில் ஒரு நிறுவனம் முறைசார் அமைப்பு மற்றும் முறைசாரா அமைப்புன்னு பார்க்குறோம். முறை சார்ந்த அமைப்புகளை மட்டுமே வரைபடத்தில் காட்டுவாங்க, முறைசாரா அமைப்புகளை வரைபடத்தில் காட்டுவாங்க. அது பிரதிபலிப்பதில்லை முறைசாரா அமைப்புகள். எனவே முறைசாரா தொடர்புகளை குறித்து நாம் என்ன சொன்னீங்கன்னா ப பார்த்து கொள்ள முடியாது அல்லது அறிந்து கொள்ள முடியாது. அதான் என்னென்னா பகுதி பார்வை. அடுத்து மூன்றாவதாக பொருத்தமற்ற விளக்கம்னு கொடுத்துருக்கோம். பொருத்தமற்ற விளக்கம் பாருங்கள், ஏன் பொருத்தமற்ற விளக்கம்னு சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு நிலையிலையும் அதிகாரம் மேல்நிலையிலேருந்து கீழ்நிலை வரை இருக்குது. ஆனால் சில சூழ்நிலையில் நீ உன்னுடைய டயக்ராமத்தை நீ ஒரு நிமிஷம் எடுத்துப்பாரு, ஒரே கேட்டகரியில் தான் இணைச்சிருப்பாங்கன்னு சொன்னால் சந்தைப்படுத்தக்கூடிய மேலாளர், உற்பத்தி மேலாளர், நிதி மேலாளர், ஊழியர்களுக்கான மேலாளர்களை நம்ம ஒரே கேட்டகரியில் வச்சுருக்கோம். தலைமை நிர்வாகிக்கு கீழே நான்கு வித பணிகளாக செய்கிறாங்க. ஆனால் அந்த நான்கு பேர்களுக்கும் இடையே கட்டாயமாக ஊதிய முரண்பாடுகள் இருக்கும். ஊதிய ஒரே பணி ஒரே நிலையில் இருந்தாலும் சில கருத்துக்களின் அடிப்படையில் அவங்களுடைய ஊதிய வேறுபாடுகள் என்ன சொன்னால் இருக்கும். அதே நேரத்தில் சலுகைகளும் ஒரு குறிப்பிட்ட நப் மேலாளருக்கு ஒரு வித சலுகைகள் இருக்கும். எனவே இந்த பணியாளருடைய ஊதியங்களும் சலுகைகளும் மாறுபடுது இல்லையா? அந்த மாறுபடுறதுனால அவங்களால சரியான ஒரு விளக்கத்தினை என்ன செய்ய முடியும்னா மேலாளருடன் அவங்க சரியான முறையில் தொடர்புகளை வைத்துக்கொள்ள முடியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உற்பத்தி மேலாளர்கள் அளிக்கக்கூடிய அடிப்படையில் நம்ம சமமாக தான் கருதுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலு பேரையும் ஒரே நிலையில் கருதுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுடைய ஊதியங்களோ அல்லது சலுகைகளோ அவங்களுடைய அதிகார அடிப்படையில் என்ன செய்யறோன்னா வேறுபடுத்துகிறாங்க. எனவே இது ஒரு பொருத்தமற்ற விளக்கத்தை வரைபடம் அளிக்கிறது. அடுத்து உளவியல் பிரச்சனை. உளவியல்னா மன ரீதியான உள்ள பிரச்சனை. அந்த அமைப்பை டயக்ராமாக போட்டு வரைஞ்சி விளக்கம் காட்டிடுறோம். மன ரீதியாக என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது டயக்ராமை பார்த்தோன்னா இப்போ பார்த்துருப்பாரு, சந்தைப்படுத்தக்கூடிய மேலாளர், உற்பத்தி மேலாளர், நிதி மேலாளர், ஊழிய மேலாளர், இவங்களுடைய நேம்ஸை நம்ம எழுதிடுறோம். அந்த யார் யார் அந்த ராஜு, பாலன், டேவிட், சா இது என்ன செய்கிறோன்னு சொன்னால் இன்னும் ஹரி இப்படின்னு எழுதிடுறோன்னு வச்சுக்கோங்க. அடுத்து அவங்களுக்கு கீழே தான் பிராந்திய மேலாளர் வைக்கிறோம். இப்படியே வந்துச்சுன்னா அடி மட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இப்போ சுரேஷ் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில் அதை பார்க்கக்கூடியவங்க ஏன் இப்போ நம்ம கடைசி நிலையில தான் இருக்குது, நம்ம பேர் கடைசியில் தான் இருக்குது, நம்மளுடைய பணியினுடைய முக்கியத்துவம் இல்லவே இல்லை இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கிடையே என்னென்னா மன ரீதியாக ஏற்றத்தாழ்வு, அதாவது உயர்வு மனப்பான்மை, உயர்வு மற்றும் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். மேலே உள்ள அதிகாரி உள்ளவங்க நான் தான் ஹெட்டு அப்படிங்கிற ஒரு உயர்வு மனப்பான்மையும் கீழே உள்ளவங்கள தாழ்வு மனப்பான்மையோடய செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த அமைப்பு விளக்கப்படத்தின் மூலமாக பணியாளர்கள் உளவியல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அமைப்பு வரைபடத்தினுடைய குறைபாடுகள் விரைப்புத்தன்மை, பகுதி பார்வை, பொருத்தமற்ற விளக்கம், உளவியல் பிரச்சனைகள். அன்பான மாணவிகளே, நம்மளுடைய மூன்றாவது பாடம் இன்றையோட நம்ம முடிச்சிருக்கிறோம். உனக்கு இதுவரை ஜூலை போர்ஷன் தான் மாணவிகளே. ஆறு பாடங்கள் கட்டாயமாக முடிக்கணும். ஆறு பாடம் வர உன்னுடைய குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கு, சரியா மாணவிகளை தயார் செய்துக்கிடுங்க. உங்களை படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கும் கிடைக்கல, உனக்கும் அதை பயன்படுத்திக்கொள்ள வாய்ப்பு இல்லை. ஆனால் நீ அழகாக அருமையாக முழு நேரம் வீட்டில் இருக்கிறா. உன்னுடைய பெற்றோருடைய கண்காணிப்பில் அல்லது உன் வீட்டில் படித்த அக்கா அல்லது அண்ணன்மார் கண்காணிப்பில் நீ என்ன செய்யறான்னா சின்சியராக உட்காந்து படி. முக்கியமான கொஸ்டின்ஸை ஒவ்வொருவரும் நடத்தும்போது சொல்கிறத நோட் பண்ணி படி. புக் பேக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க, அதன் அடிப்படையில் நீ என்ன செய்யணும்னா ஒன்று தேர்வுக்காண்டி டெய்லி தயார்படுத்திக்க. நம்மளை பொறுத்தவரையில் ஓஎம் ஃபுல்லும் நம்ம இங்கே கவர் பண்ணுறோம். அக்கௌண்டன்சி கொஞ்சம் தாமதமாக தான் பண்ண முடியுது.
காரணம் போர்டு இன்னும் நிறையா அந்த ஆப்லாம் சரியான முறையில் நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியலை. அடுத்தெல்லாம் ஒன்றை பொறுத்தவரை வாட்ஸ்அப்பு தியரிட்டிக்கலான நீ படிக்கலாம் இல்லையா? நம்ம கொடுக்குற விளக்கத்தை பார்த்து படிக்க முடியும். அக்கௌண்டன்சி கட்டாயம் ஸ்கூல் திறந்த உடனே உனக்கு அக்கௌண்டன்சி தான் நாங்கள் ஸ்கூலில் நிறைய நடத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓஎம் அதனால் எது வரை நாங்கள் முடிக்கிறோமோ குவார்டர்லி போர்ஷன் ஆறு பாடத்தையும் தரவாக படிச்சுட்டு நீ ஸ்கூலுக்கு வா. அக்கௌண்டன்சி நடத்த நடத்த உன்னுடைய பயிற்சி கணக்கில் அத்தனையும் என்ன பண்ணிடுறான்னா நோட்டில் எழுதிட்டு வரணும். மாணவிகளே, தயவுசெய்து உங்களுடைய நேரத்தை என்ன செஞ்சுக்க, பயன்படுத்திக்க. காலம் பொன் போன்றது, மறந்துடாதீங்க பிள்ளைங்களே. சரியான முறையில் உங்களை பயன்படுத்தி உங்களை தயார் செய்துடுங்க. பப்ளிக் எக்ஸாமுக்குன்னு பாரு, யோசித்து பாரு, காலாண்டு தேர்வுக்குரிய டைமுக்குள்ளே நம்ம நல்லா வந்தாச்சு, சரியா? அதனால் நீ த தயார் செய்திக்க உடனே ஆல் the best.